சாட்டையும் சாட்டை துறமுருகனையும் அண்ணன் சீமானையும் தான் சாட்டு அண்ணன் சீமானை வச்சா இல்ல சாட்டை துறமுருகனை வச்சா இல்ல உங்களை வச்சா அவளோட இவன் படுத்தவன் இது மட்டும் இல்ல ஆதாரம் இருக்கு ரொம்ப ரொம்ப ஆதாரம் இருக்கு நாங்க இது நாலு வருஷமா பார்த்துட்டு இருந்தோம் நாங்க கட்சியில இவன் இருக்கணும் இல்லையண்டா இவன் சாகணும் நாளைக்கு புள்ள தற்கொலை செய்யும் இது நிச்சயம் நடக்கும் உங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுது இப்போ என்ன ஐயா நாளை காலையில் இப்போ பொழிச்சுக்கு போகிறாங்க நாளை காலையில் இதுக்கான முடிவு ராவணன் குடியில வந்து நிற்பாங்க இங்கே உங்களுடைய உங்களுக்கான ஆதரவு உலக தமிழினத்திட்ட இருந்து நீ இல்லாமல் போ நான் புரியுத இப்படி இது இல்லையா தமிழ் தேசியம் இது இல்லை வாழ்வு கொடுக்குற உங்களுடைய மகளிர் பாசறையில் இவ்வளோ பொம்பளை பிள்ளைகள் பயணிக்கிற அளவு நீங்கள் செய்கிற வேலையா இது ஆ உங்களோட வெக்கமாக இல்லை இந்தலா இவன் அனுப்பின சகல ஓடியோ நான் நேற்று ஒன்று இரு முந்தநாத்து பொன் பேசின ஒரு மனதியாலம் இருபத்தஞ்சு நிமிடம் இருக்கு இவ்வளவு சகல மகளிர் பாசரக்கு நான் இன்னைக்கு அனுப்பி இதுக்கு நீதி தரணும் இல்ல கேப்பேன் நான் நேத்து அண்ணனுக்கு அனுப்பினா இந்த செய்தியா அப்படி போது உள்ள ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள் புரியுதா ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள் கடைசியா நாங்கள்தான் சொன்னாங்க உலம்பேர் நாட்டிலிருந்து இருந்து நாங்கள்தான் சொன்னாங்க நாங்க அண்ணனோட பேசுறோம் நீங்க பொறுமையா இருங்கன்னு என்ன பிரச்சனை இப்போ என்ன சொன்னார் அண்ணன் என்ன சொன்னார் இப்போ வாழ்க்கைக்கு எப்படி சரியா கேட்டாரா சரி அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொன்னியா நீ வந்தது பேசுனது அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்க பேசுனீங்களா இல்லையா சொன்னீங்களா இல்லையா சரி பண்ணனும்னா நீ அப்பவே இத சரி பண்ணிருக்கலாம்ல சரி பண்ண வேண்டியதுதானே திரும்ப ஏன் போய் பேசுற அதான் பே வேணாம் ப்ளீஸ் ஆ புரியல சொல்ல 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 விஷயத்தை சொல்ல வேணாம் பா அமைதியா சொல்லு சொல்ல பா என்ன பா அமைதியா இருக்க பண்ணி இருக்காரு அமைதியா இருக்க சொல்லணும் அவர் சொல்லிட்டாரு இப்ப என் வாழ்க்கைக்கான முடிவு அது கேள்வி குறையில இருக்குல ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் என்ன பண்றேன் அந்த விட போறேன் கொஞ்ச நாள் அவையே என்ன சொல்றேன்

இல்ல நான் இல்ல நீ நீ சரி பண்ண வேண்டாம் நான் எங்க பேசி என்ன முடிவோ கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன் நீ வை இவன் இப்படிதாக்கா பேசிட்டு இருக்கான் ஒரே தெளிவு